Amaran ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படமா மாறிச்சு. இப்போ இந்த படம் அந்த வெற்றியை வந்து சிவகார்த்திகேயனுக்கு வந்து கொடுக்குமா? ஏன்னா இப்போ வரைக்குமே சிவகார்த்திகேயன் சொல்றது அது ஏதோ ஃப்ளூக்ல போயிடுச்சு அமரன் வந்து, அது சிவகார்த்திகேயனுக்காக போகல, அது வந்து ஒரு இந்தியன் ஆர்மி சப்ஜெக்ட்.
இல்லை இல்லை, அது சப்ஜெக்ட் ஒரு பக்கம், கமல் இன்னொரு பக்கம்.
ஆ ஓகே.
ஆக்சுவலாக அந்த படத்தை எடுத்து முடித்து கமல்கிட்ட போட்டு காமிக்கும்போது கமல் வந்து கையில் ஒரு பேப்பரை வச்சுட்டு பல இடங்களில் இது மாற்றணும், இதை ரீஷூட் பண்ணணும்னு குறிச்சிட்டே வந்திருக்கிறார்.
ம்.
வந்துட்டு கடைசியாக இதை எல்லாமே ரீஷூட் பண்ணுங்க, அப்போ தான் வந்து இந்த படம் பெரிய ஹிட் அடிக்கும்னு சொல்லி தான் இருபத்தி மூணு நாள் அதுக்கப்புறம் அவங்க ஷூட் பண்ணாங்க.
ஓகே. ஓ ஓ
அது கமல் வந்து அந்த கரெக்ஷன்லாம் சொல்லனா அந்த படம் மற்றும் ஒரு ஆவரேஜ் படமாக கூட மாறி இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது.
வாய்ப்பு இருக்கு. ம்.
இப்போ கமல் படங்கள் அப்போ ஏன் வந்து எல்லா படமும் ஓடிடுச்சா அப்படின்னா, இன்னொரு ஒரு படத்தில் கமல் கரெக்ஷன் சொன்னார்னா அது கரெக்டாக இருக்கும்.
ஓகே.
அவர் நடித்து அவர் ஒரு வேளை இயக்குனர் தயாரித்த படங்களில் அது வேணால் நடக்காமல் இருக்கலாமே தவிர, இன்னொருவர் இயக்குற படத்தில் அவர் வந்து கரெக்டாக பார்ப்பார் எல்லாத்தையுமே. பார்த்திபன் கூட ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார், எங்கள் படத்தை ஒன்று பார்த்தார் அவர், அதில் வந்து நாங்கள் நான் எனக்கு மட்டுமே தெரிந்த ஒரு குறை கமல் கண்டுபிடிச்சி சொன்னார் அப்படின்னு சொன்னார்.
ம். ம்.
ஸோ அந்தளவுக்கு நுணுக்கமாக பார்க்குற ஒரு கமல். ஸோ அதனால் அமரன் வந்து ஒரு பெரிய ஹிட் ஆச்சு.
ம். ம்.
இந்த படத்தை பொறுத்தளவு கூட படத்தை போட்டு பார்த்துட்டு திரும்ப அவங்க ரீஷூட்லாம் பண்ணியிருக்காங்க.
ஓ.
இந்த படத்தையும் பார்த்துட்டு இது இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், இதில் கொஞ்சம் கரெக்ஷன் இருக்குது அப்படின்னு போட்டு ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப மெனக்கெட்டு தான் இந்த படத்தை அவங்க பண்ணியிருக்காங்க.
ம்.
ஸோ அதனால் ஒரு நம்பிக்கை இருக்குது.
ம். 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 ம்.
நான் தான் சொன்னேனே, எந்த படத்தையும் முன்னாடியே வந்து ஆக ஆகும்னு சொல்ல முடியாது, வந்த பிறகு தான் நம்ம சொல்ல முடியும்ன்ட்டு.
ம்.
ஸோ அதனால் ஒரு நம்பிக்கை இருக்குது, அவ்வளோதான்.